மெரினா பீச்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் என்னங்க ஞாபகத்துக்கு வரும்? நம்ம ஃபேமிலியா வீக்கெண்ட்ல போகக்கூடிய பிக்னிக் தானே. ஆனா இதே மெரினா பீச்சுக்கு இன்னொரு ஒரு முகமும் கூட இருக்கு. வெயில் மழைன்னு பார்க்காம தங்கறதுக்கு ஒரு சரியான இடம் இல்லாம ஏகப்பட்ட மக்கள், குறிப்பா இரவு நேரங்கள்ல பாதுகாப்பே இல்லாம இந்த பீச்ல தாங்க தூங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மக்களுக்காகவே நம்ம தமிழக அரசால உருவாக்கப்பட்ட இந்த இடம் தான் iravukapakam. நம்ம சென்னை மாநகராட்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியில எண்பத்தி ஆறு லட்சம் செலவுல இந்த அழகான இரவு காப்பகத்தை கட்டியிருக்காங்க. உள்ள பாத்தீங்களா, நான் பார்த்ததும் அசந்தே போயிட்டேன். எல்லாருக்கும் இங்க வந்து பம்பர் பெட்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து பிரைவசிக்காகவே கர்டைன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கொடுத்திருக்காங்க. ரேக்ஸ், பில்லோ, போர்வை ஆகட்டும் இல்ல பாய் ஆகட்டும் எல்லாமே அவங்களுக்காக ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த மஸ்கிட்டோ நெட் பாருங்களேன், எல்லா இடத்துலயும் ப்ரொடெக்ஷனுக்கு இது போட்டிருக்காங்க. பெண்களுக்கு சானிட்டரி பேட் இங்க இலவசமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து சானிட்டரி நாப்கின்கான ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காங்க. இங்க தங்கக்கூடிய தாய்மார்களுக்காகவே ஸ்பெஷலா பாலூட்டும் அறையும் கொடுத்திருக்காங்க. அண்ட் ரெஸ்ட் ரூம்ஸ் பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் தனித்தனியா, அதுவும் மல்டிபிள் ரூம்ஸா கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் ஏகப்பட்ட எழுதியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பள்ளி படிப்பை கண்டிப்பா உறுதி செய்ய வேண்டும், மாலை நேரத்துல குழந்தைகளுக்கு வந்து படிக்க சொல்லி தரப்படும் அப்படின்லாம் சொல்லி போட்டிருக்காங்க. சோ குழந்தைங்களை எப்படி பாத்துக்கணும்னு போட்டிருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி குழந்தைகளுக்காக இங்க ஒரு குட்டி பூங்கா கூட இங்கேயே அமைச்சிருக்காங்க. அங்கேயும் குழந்தைங்க விளையாண்டுக்கலாம். பிள்ளைங்க வந்து ஈவினிங்ல ப்ராப்பரா படிக்கணும்ன்றதுக்காக இங்க ஒரு வாலண்டியர் அமைச்சு அவங்களுக்கு இங்கேயே வந்து சொல்லியும் கொடுக்குறாங்க. சட்டத்துக்கு உட்பட்டு அதை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இங்க தங்க முடியும். சோ பெருநகர மாநகராட்சி அதை கரெக்டா கண்காணிச்சு அவங்களுக்கு மட்டும்தான் இங்க அனுமதியும் கொடுக்குறாங்க. காலையிலயும் மாலையிலயும் இங்க உணவும் இலவசமா கொடுக்கப்படுது. Twenty four by seven C C T V கண்காணிப்பு இருக்கு. இது இல்லாம செக்யூரிட்டி ஷிஃப்ட் பேசிஸ்ல காலையும் மாலையும் வராங்க. பீச் மண்ணிலே தூங்கிட்டு இருந்த மக்களோட பாதுகாப்பும் அவங்க பிள்ளைங்களோட கல்வியும் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது நிஜமாவே அப்ரிஷியபிளான ஒரு விஷயம் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.